விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு துப்பாக்கி வழங்க விண்ணப்பம் கோரப்பட்டிருக்கிறது. ரிப்பீட்டர் ரக துப்பாக்கிகளை வழங்குவது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் விண்ணப்பங்களை கோருவதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்திருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உயிர் பாதுகாப்புக்காக கைத்துப்பாக்கிக்கு மேலதிகமாக ரிப்பீட்டர் ரக துப்பாக்கியை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டிருக்கிறது. அதற்கமைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 225 பேருக்கும் ரிப்பீட்டர் ரக துப்பாக்கிகளை வழங்க முடியும் என பாதுகாப்பு அமைச்சினால் நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திற்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடவுச்சீட்டு பெற காத்திருப்பவர்களுக்கான முக்கிய அறிவித்தல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அத்தியாவசிய தேவை தவிர்த்து கடவுச்சீட்டுகளை பெறுவதை தவிர்க்குமாறு கோரிக்கை விடுப்பதாக குடிவரவு மற்றும் குடியகழ்வு கட்டுப்பாடாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டி அறிவித்திருக்கிறார். இலத்திரனியல் கடவுச்சீட்டுகள் அக்டோபர் மாத இறுதிக்குள் அறிமுகப்படுத்த உள்ளதால் சில நாடுகள் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை கோருவதற்கு வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்யும் நடவடிக்கைகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் அக்டோபர் மாத இறுதிக்குள் 50 லட்சம் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகள் பெற்றுக் கொள்ளப்படும் எனவும் ஹர்ஷ இலுக்பிட்டியை குறிப்பிட்டிருக்கிறார். ரணிலுக்கு ஆதரவாக 34 கட்சிகள் கைச்சாத்திட்டிருக்கின்றன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் கட்சிகள் இயலும் இலங்கை உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டிருக்கின்றன. இதில் 34 கட்சிகள் மற்றும் கூட்டணிகள் கைச்சாத்திட்டிருக்கின்றன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இந்த நிகழ்வானது கொழும்பில் இடம்பெற்றது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான குமார வெல்கம மற்றும் AHM Fowzie ஆகியோர் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தொடர்ந்தும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்திருக்கிறார்கள். இவைதான் நாங்கள் சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக எழுதி மாறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.